Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று உன்னை உதாசீனம் செய்துவிட்டு சென்ற உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை கூறுகிறேன், கேள். வாழ்வதா வீழ்வதா என்ற சந்தேகத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இறுதி கட்டத்தில் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்ற பயத்திலும் அச்சத்திலும் தினந்தோறும் உறக்கம் இல்லாமல் தன்னை தானே வருத்திக் கொண்டிருக்கிறார். காரணத்தை கேட்கிறாயா? தொடர்ந்து வாழ்வேனா இல்லை என் வாழ்க்கை இதோடு முடிந்து விடுமா என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் உன் துணைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நல்லதொரு வாழ்க்கையை இழந்துவிட்டு இப்பொழுது சரியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம் என்ற எண்ணம் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சொல் பேச்சை கேட்டு வாழ்க்கையை இழந்துவிட்டோம் என்ற பயத்தில் இருந்து வருகிறார். அவர் அன்பு அவர் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் வேதனையோடு தான் நான் இருப்பேன். நான் செய்த தண்டனையை அனுபவித்து தானே ஆக வேண்டும். அதனால்தான் இப்பொழுது இறுதி கட்டத்தில் நிற்கிறேன். இனி மேற்கொண்டு என் வாழ்வு தொடருமா இல்லை இதோடு முடிந்து விடுமா என்று உன் துணை கண்ணீர் விட்டு கதறும் நேரம் பார்த்தால் சற்று பாவமாகத்தான் இருக்கிறது. ஆனால் உன் துணை செய்த காரியங்களை யோசித்து பார்த்தால் இந்த நிலை உனக்கு வேண்டும் என்று எனக்கே தோன்றுகிறது. அத்தனை எளிதில் உன் துணையை பார்த்து நான் கோபப்பட மாட்டேன். யாருக்கும் என் வாயிலிருந்து சாபமும் விடவும் மாட்டேன். யாரை பார்த்து நான் அத்தனை எளிதில் நான் வெறுத்து விட மாட்டேன். ஆனால் உன் துணையை பார்த்தால் எனக்கு அத்தனையும் தோன்றுகிறது. ஏனென்றால் அவரது எண்ணம் தூய்மை இல்லை. அவரின் எண்ணம் முழுக்க வஞ்சகம் வைத்திருக்கிறார். வாழ்வை இழந்த போதிலும் நல்ல எண்ணம் வராமல் இப்படியே இருந்தால் யாருக்குத்தான் இவர் மீது நல்ல எண்ணம் வரும்? யாரும் அருகே கூட அனுமதிப்பதில்லை. அத்தனை பேரும் விலகி வைத்துதான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் மனமுடைந்து இருக்கிறார் உன் துணை. உன் துணை இப்பொழுது உன்னை நினைத்தும் அவ்வப்போது கண்ணீர் விட்டு கதறி அழுவதும் செய்கிறார். ஆனால் நிலை உடனே மாறிவிடுமா? காலம் உடனே காற்று கொடுத்து பாடத்தை வெறுத்து விடுமா? இல்லை அல்லவா? முழுமையாக அனுபவித்து தானே ஆக வேண்டும். இறுதி கட்டத்தில் இருக்கிறாய். இதற்கு மேல் வாழ்வு தொடங்குமா முடியுமா என்ற கட்டத்தில் நிற்கிறாய். கேட்டுப்பார், கேட்பார் பேச்சை கேட்டு வாழ்வை இழந்த உன் துணைக்கு இப்பொழுதுதான் உண்மையான வாழ்க்கை எது என்று புரிந்து வருகிறார்.
ஆனால் காலம் இன்னும் அவரை விடவில்லை. செய்த பாவம் இன்னும் அவரை விடவில்லை. செய்த பாவம் அத்தனையும் கழித்த பிறகுதான் வாழ்க்கையில் நல்ல காலம் கண்களில் காட்டும். அதுவரை நீ காத்திருக்கத்தான் வேண்டும். சற்று பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் நல்ல பாதை தொடங்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.